ஜெ Jayalalitha என்னும் நான் தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சராக என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும் ஆண்டவன் மீது ஆணையிட்டு உறுதிமொழிகிறேன்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான், உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
உணவகங்கள், அம்மா உப்பு, Amma cement, அம்மா மருந்தகங்கள், இது போன்ற திட்டங்கள் எல்லாம் வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்தீர்களா? ஒரு தாய்க்குத்தான் தன் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும், அதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்பது தெரியும்.
பிறர் ஏசும் ஏச்சை உரமாக்கிக் கொண்டு வளர வேண்டும் என்று அடிக்கடி Peraringar Anna அவர்கள் கூறுவார்கள்.
உங்களுடைய உறுதியும் ஊக்கமும் தன்னம்பிக்கையும் தடைகளையெல்லாம் தகர்த்தெறியும் ஆற்றல் கொண்டது என்பதை நான் நன்கு அறிவேன். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் உன்னை சேரும்.
வாழ்க்கையில் இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும், ஆதரவும் இருக்கும், எதிர்ப்பும் இருக்கும், லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். எதற்கும் அச்சப்படக்கூடாது.